ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? முன்னொரு காலத்தில் ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசரை பார்க்க ஒரு முனிவர் வந்திருந்தாங்க. அந்த முனிவரை நல்லா கவனிச்சாங்க. அதற்கு பரிசாக பார்த்தீங்கன்னா முனிவர் ஒரு பரிசு கொடுத்தாரு அரசருக்கு. அந்த பரிசை திறந்து பார்த்தா அதில் மாங்கொட்டை மட்டும்தான் இருந்தது. அதற்கு அரசர் கேட்டார், என்ன முனிவரே இது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அந்த முனிவர் சொல்கிறாரு, அரசே தயங்காதீங்க, இது சாதாரண மாங்கொட்டை இல்லை, அபூர்வமான மாங்கொட்டை. இந்த கொட்டை மரமாகி இதில் பழுக்கின்ற பழத்தை யார் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு என்ன நோய் இருந்தாலும் அது நலமாயிரும். அதே சமயம் நீண்ட ஆயுளோடு வாழ்வாங்கன்னு சொல்லி அந்த கொட்டையை கொடுத்தாரு. அதை அரசர் முனிவர்கிட்ட இருந்து ரொம்ப மரியாதையாக பணிவாக வாங்கிட்டாரு. முனிவரும் கிளம்பி போயிட்டாங்க. அரசர் அந்த மாங்கொட்டையை அரண்மனையோட தோட்டத்தில் நட்டு கண்ணும் கருத்துமா பார்த்துட்டாரு. சில வருடங்கள் போன உடனே பெரிய மரமாகி காய்கள்லாம் காத்துச்சு. இதை பார்த்த அரசருக்கு ரொம்ப சந்தோஷம். துறவி சொன்னது மட்டும் உண்மையாக இருந்தால் நம்ம நாட்டு மக்கள் எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் ரொம்ப காலம் சந்தோஷமாக வாழுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சாரு. ஒரு நாள் ஒரு கழுகு தன்னிடம் சிக்கிய பாம்பு ஒன்றை காலில் பிடிச்சபடி வானத்தில் பறந்து போயிட்டு இருந்துச்சு. வேதனை தாங்க முடியாத பாம்போட வாயிலிருந்து சொட்டு சொட்டா நஞ்சு விழ தொடங்கியது. அந்த நஞ்சு துளிகளில் ஒன்று மரத்தோட காயிலும் விழுந்தது. நஞ்சோட வெப்பத்தால் அந்த காய் சீக்கிரமே பழுத்தது. அது தரையிலும் விழுந்துச்சு. பழம் விழுந்து கிடக்கிறத பார்த்த அரசர் அமைச்சர்கள், படைத்தலைவர்கள் எல்லாத்தையும் வர சொன்னார். இந்த பழத்தை யார் முதல்ல சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கேட்டார். அதற்கு மந்திரி சொன்னார், அரசே இந்த பழத்தை நீங்கள் முதல்ல சாப்பிட வேண்டாம். ஏன்னா அந்த துறவி சொன்னது உண்மையா பொய்யான்னு நம்ம சோதிக்கணும். அதனால் இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த மந்திரி சொன்னார். பழம் முதல்ல படைத்தலைவனிடம் கொடுத்தாங்க. பழத்தை கழுவாம அப்படியே அவர் சாப்பிட்டாரு. சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அவர் இறந்தும் போயிட்டாரு. எல்லாருமே திகைச்சு நின்னாங்க. அப்போ அரசர் சொன்னாரு, இது உயிர் காக்கும் பழமல்ல, உயிர் குடிக்கும் பழம். இந்த மரத்தை இப்பவே வெட்டி வீழ்த்துங்கள்ன்ட்டு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அரசர் இன்னொரு விஷயம் கூட சொன்னாரு. என்னன்னா, தொழு நோயாளிகள், ரொம்ப நோயில பிடிபட்டு இருக்கிறவங்க, கொலை குற்றவாளிகள், அவங்களையெல்லாம் இந்த காய்கள் பிஞ்சுகள் எல்லாம் எடுத்து சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதே மாதிரி மரமும் வெட்டி வீழ்த்தப்பட்டது. அங்கு வந்த தொழுநோயாளிகள் மற்றும் கொலை தண்டனை பெற இருந்தவங்க அவங்க எல்லாருமே அந்த காய்களையும் பிஞ்சுகளையும் எடுத்து சாப்பிட கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப இளமை திரும்பி ரொம்ப அழகானவர்களாக மாறினாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நோய்கள் எதுவுமே இல்லை, எல்லா நோய்களும் பறந்து போயிருச்சு. அதனால அவங்க கும்மாளம் போட்டு ஆர்ப்பாரிக்க ஆரம்பிச்சாங்க. இதை கேள்விப்பட்ட அரசர் வந்தாரு. வெட்டப்பட்ட மரத்துல ஒரு பிஞ்சு கூட கிடையாது. அப்போ அரசர் ரொம்ப வருத்தப்பட்டார். என்னன்னா அவரோட அவசர புத்தியாலும் அந்த பரபரப்புனாலும் இப்படி பண்ணிட்டோமே, இந்த மரத்தை வந்து நம்ம ஆராயாம மரத்தை வெட்ட சொன்னது எவ்வளோ பெரிய தப்பாக போயிருச்சு, கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பையும் நம்ம இழந்து விட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கதையிலேருந்து நம்ம ஒரு விஷயம் கற்றுக்கலாங்க. என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி தான் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்மளும் எதுக்கெடுத்தாலும் ஏதோ ஒரு அவசரப்படுவோம். அதே மாதிரி மற்றவங்கள சீக்கிரமாகவே நம்ம ஜட்ஜ் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்லைங்க. இந்த விஷயத்தை நம்ம திருத்திக்கலாம். அந்த அரசர் மட்டும் முனிவரை ஒரு நிமிஷம் நம்பியிருந்தாருன்னா அந்த மரத்தை வெட்டி சாய்ச்சிருக்க மாட்டாங்க. அப்படி அந்த மரம் இருந்திருந்ததுன்னா அந்த மரத்தினால எவ்வளோ பேருக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு இல்லைங்க. அவசரத்தால் தானே இப்படி நடந்தது. அதனால் நம்மளும் கூட எல்லா விஷயத்துக்கும் அவசரப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக இருந்தால் ஜெயிக்கலாம்.
வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.